ஆ
ஆ ஆ ஆ.
இந்த லைட்லாம் நித்தனா தான் தெரியும்.
இன்னும் போடவே இல்லை, செக் பண்றாங்க.
கிட்ட போலாமா? லைவ் போகுது.
ஹாய் நண்பர்களே, பாருங்க நண்பர்களே, நாங்கள் நல்லா குற்ற மழையில் ஈஷாவில் வந்து லோல் பண்ணு இருக்கிறோம்.
யாருமே வியூவர்ஸே வரல.
அருமையா தெரியுது கேமரா, ஐபோன் கேமராவோ?
மழையின் காரணமாக லைவ் பார்க்க யாருமே இல்லை.
லைவ் ஒப்பது
யாரோ ஒருத்தவங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்கிறாங்க, லைவ் பார்த்துன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி.
ஆடுது, நிற்கிது.
என்னடா இருக்கு?
லைட் ஆஃப் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
ஃபோன் பண்ணுறேன். ஃபோன்
ஆமாம், சிவனுக்கு ஃபோன் தெரியுமா?
கையில் என் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணுங்க.
ஹாய் தாமோதரன்.
லைட் செட்டிங் பார்த்தது இல்லை.
பாருங்க பாருங்க, அண்ணாமலையார் தீபத்திற்கு அப்புறம் ஈஷாவில் விளக்கேற்றி பூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க, லைட் போட்டிருக்கிறாங்க.
நிக்க போறாங்கோ.
இன்றைய கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிய தீப திருவிழா நல்வாழ்த்துக்கள். பாருங்க, ஈசா ஸ்டாச்சு ஃபுல்லாக ப்ளூ கலர் இருக்குது. வாங்க பாலா, பாருங்க, பார்த்துக்கொண்டு இருங்க, பார்த்து கொண்டே இருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரெண்டு பேர் தான் லைவ். அப்படி கீழே கொஞ்சம் அந்த இல்லாமா?
வேணாம், இங்கேருந்தே பார்த்துலாம்.
இங்கே இல்ல,
ஏய், அங்கே நின்னது மறையண்டா, தலை மறையண்டா.
கேமராமேன் கேமரா கம்பெனியா இந்தாண்ட வாங்க, வளருவாங்க.
இங்கதான் கரெக்டா இது.
இந்தாண்ட வாங்க. ஏய் பூச்சி போட்டு பாருங்க, செம்ம கூட்டம் இன்னைக்கு.
இன்னொரு ஃபோன்
அப்படி சிவாய நமக. இங்கே லைட்டு ப்ராப்ளம் ஆகிட்டு ஈஷாவில் லைட்டு சீர் பண்ணுறாங்க. யாராவது வந்தால் லைட்டு சீர் பண்ணுங்கள். பல்பெல்லாம் பீஸ் போயிட்டு லைட்டு வெளிச்சம் ஒழுங்கா தெரில.
பே
பல்பு பவர் கம்மியாக இருக்குது. கிட்ட போய் போய் சொல்லுறேன்.
இதாண்டா வியூ கரெக்டு.
வாங்க சாமி.
சின்ன போகுது வண்டி
பரம
சொல்லுதா? ஆ பாரு, இன்ச்சு இன்ச்சு நவுந்து வந்துட்டாங்க. அங்க வந்தோம். அடே பாதி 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 எப்படிங்க வந்தாச்சு.
மழை லைட்லாம் நிறுத்த மாட்டாங்க.
ஏன் நிறுத்துவாங்கப்பா, நீ வேற.
சித்தப்பா ஃபோன் அடி டக்குன்னு போட சொல்லு.
எல்லாம் குரூப்ல எடுத்து போடணும். நம்ம ஏன் போடணும்? கிளியராக எடுத்து போடுவாங்க.
பாட்டு போடுவாங்களா?
நைட் நிறுத்துவாங்க பாரு. பாட்டு பாட்டோட தான் இந்த இதோட இந்த கண்ணை கூசுது.
டிவி டிவி லேப்டாப் லேப்டாப்
டிவியில் வச்சுக்கிறாங்க. ஆ எம்மா பேர் லேப்டாப்பு பா பளிச்சுன்னு அடிக்குது கண்ணுல.
இதான் டேய் அம்மன் சிலை. நம்ம உள்ள போய் வந்து பார்க்க வேண்டிய அம்மன் அதான் மெயின்.
அவங்க கிட்ட போய் நம்ம கிட்ட போவோம். பாப்பலா.
அது அது இருக்கு பாரு லிங்கம் கோவில். அது பிளர்ல தெரியல. அது சூரிய குண்டலத்தில் தான் குளிக்கலாம்னு சொன்னான். ம் சூரிய குண்டலத்தில் தான் குளிக்கலாம்னு சொன்னான்.
சாமி எப்போ போடுவாங்க?
தெரியல சாமி. எதுல லைவ் ஓடுது? ஆ யூடியூபா? ஆறு பேருக்காக லைவ் போட்டு உட்காந்துருக்கியா?
நாங்கள் போடுறத போடுவோம்.
திடீர்னு இருபது பேர் வரும், திடீர்னு நூறு பேர் வரும், திடீர்னு ஐநூறு பேர் வரும்,
சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் இருக்காங்க?
மூணாயிரம் பேர்.
நினைக்கிறேன்.
<laughs>
பா, இந்த பொண்ணுங்களை செம கூட்டம்பா.
புள்ள பார்த்து
குளிருதுமா.
குளிர்தா?
போட்டு போட்டே போட்டு புதுசா பாட்டு போடணும்.
ஐயா.
டக்கு டக்குனு. நீ ஏன் சாமி பாட்டா போடுற?
அது எப்படி என்ன?
அவன்தானே பொம்பளை அதிகம்.
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல முடியல.
ஏய், முடிஞ்சு. அதனால எல்லாம் போறாங்க.
ஆயிரம் ரூபாய் திரும்பி.
ரெண்டாயிரம் பேர் பாக்குறாங்கடா.
ரெண்டு பேரும் பாரு.
ஹரி சொல்றது சொல்றேன், மூவாயிரம் பாலாஸ் வச்சுக்கிட்டே திடீர்னு நூறு பேர் பார்ப்பாங்க, திடீர்னு ஐநூறு பேர் பார்ப்பாங்க. எத்தனை பேர் பார்த்தாலும் ஆன்லைன்ல இருக்கணும் அவனுங்க.
அவங்கள கேளு, ஏசு எப்போ போவாங்க?
நமக்கு அவ்வளோ தெரியல.
போல
என்னன்னு தெரியல.
இன்னும் போடல, போடவே இல்லை, என்னன்னு தெரியல.
அது நம்ம குளிச்சுட்டே வந்திருக்கலாம் சாமி.
ஆ வந்தது பாரு, வந்ததுல அங்கேயாச்சும் போய் குளிச்சு வரலாம் வாங்க. அருமையா குளியல் போட்டாங்க.
வியாபாரம் அங்கே க்ளோஸ் பா, ஆறரை மணி க்ளோஸ் ஆகுது.
அங்கேயா?
ஆமாம், ஆறரை மணி உள்ளே போக முடியாது.
ஐயோ,
பிரிஸ்டா.
ஆறு மணியோட தான் முடிஞ்சு போயிடும்.
ம்
ஆறு மணி தான் லாக் பண்றாங்க. போன வருஷம் குளிக்கல.
ஆஹா, போன கொஞ்சம்
என்ன போன வருஷம் ஆறு மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டோம்.
முடிச்சு வந்துட்டோம்.
ஆறு மணிக்குள்ளார போனோம்.
அதான் சொன்ன, நீங்க தான் நம்பல. லைட் செட்டிங் ஏய், இதோ போட்டுறாங்க பாரு.
டெக்னிக்கல் டெக்னிக்கல்
இன்னைக்கு கேன்சல் ஆயிடுச்சான், இன்னைக்கு இல்லையா?
ஆ, கேன்சல் ஆமா, டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு.
Cancer cancer cancer.
போட்டு.